சாமியார் இளம்பெண்களுடன் உல்லாசம்.
நாயினா
வாடா பிச்சைக்கார மாதிரி குரல் கொடுத்துக்கிட்டு இப்பவாவது புரியுதா? அரசன் அன்று கொள்வான் தெய்வம் நின்று கொள்ளும்னு. தெய்வத்தையே ஏமாத்தி நீ உண்டியல் வச்சு வசூல் பண்ணன, அது உன்னையே உள்ள தள்ளி பிடிச்சு.
அதெல்லாம் தெய்வம் நின்னும் கொள்ளாது உட்கார்ந்தும் கொள்ளாது. நான் மாட்டிக்கிட்டேன், உள்ள போயிட்டேன். மாட்டாதவெல்லாம் வெளியே இருக்கிறான்.
அதிக பிரசங்கத்தனமாவெல்லாம் பேசக்கூடாது. இப்பவாவது இந்த நைனா சொல்றதை கேளுடா.
சரி நைனா,
நேரா முப்பாத்தம்மன் கோயிலுக்கு போ.
சரி நைனா,
இனிமேலாவது எனக்கு நல்ல புத்தியை கொடுக்கணும்னு அம்மன் கிட்ட வேண்டிக்கிட்டு ஒரு தேங்காயை உடைச்சிட்டு வந்துரு.
சரி நைனா,
இந்தா.
சரி நைனா. ஏங்க தேங்காய் என்ன விலைங்க?
அது 3 ரூபா, இது 4 ரூபா, இது 5 ரூபா.
ஏங்க 1 ரூபாய் 2 ரூபாய் இல்ல தேங்காய் இல்லைங்களா? சாமி குடைக்கிற மாதிரி.
1 ரூபாய்க்கு தேங்காயா? ஏயா நீ இதுவரையில உள்ள இருந்துட்டு வந்தியா?
நான் உள்ள இருந்தது இவனுக்கு எப்படி தெரியும்? ஏங்க
விலை தெரியாம விசாரிச்சுக்கிட்டு இருக்கியே. இப்ப எல்லாம் 1 ரூபாய்க்கு தேங்காய் பத்தாதான். அதெல்லாம் வசதியானவங்க உடைப்பாங்க, நீ பக்கத்துல நின்னு வேண்டிக்க போயா.
சாமி, உனக்கு ஒரு தேங்காய் கூட வாங்கி என்னால உடைக்க முடியலையே. நான் என்ன சட்னி இறக்கவா தேங்காய் கேட்டேன்? உனக்கு உடைக்கத்தானே கேட்டேன். சாமி, உங்களுக்கு விஷயம் தெரியுமா?
என்னப்பா விஷயம்? நேக்கு எதுவும் தெரியாத.
நேத்துக்கு ராத்திரி மெட்ராஸுக்கு வந்த தேங்காய் லோடுல 2 தேங்காயில பாம்பு இருக்கான்.
பாமா?
அதான் சாமி வெடிகுண்டு. எவனோ வச்சுட்டானா, அது எந்த கடை தேங்காய்னு தெரியல. ஊரெல்லாம் ஒரே பரபரப்பா இருக்கு.
இது ரொம்ப அநியாயம் சார், ரொம்ப அநியாயம். ஏர்போர்ட்ல வச்சா, பிளைட்ல வச்சா, ட்ரெயின்ல வச்சா, தேங்காயில வப்பாளோ?
வச்சுட்டாளே, போய் விசாரிச்சு பாருங்க.
செதறக அடிக்கிறச்ச சின்ன குழந்தைங்களாம் சுத்தி வந்து நின்னுட்டு இருக்குமே. நாடு ரொம்ப கெட்டுடுத்து. முருகா. அக்கீம் பாய், அக்கீம் பாய், உங்களுக்கு விஷயம் தெரியுமா?
என்ன விஷயம்?
சிட்டிக்கு வந்து இறங்குன தேங்காயில யாரோ பாம்பு வச்சுட்டாலாம். அது எந்த தேங்காய்னு தெரியலையா?
தேங்காயிலே குருமா வைக்கலாம். அரே அல்லா, பாம்பு வைக்கலாமா? மோசம் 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 பண்றாங்கோ. சேட்ஜி சேட்ஜி, உனக்கு விஷயம் தெரியுமா? இந்த ஊர்ல வந்து இறங்குன தேங்காயிலே யாரோ பாம்பு வச்சுட்டாங்கோ. அது எந்த கடை தேங்காய்னு தெரியல.
நம்ம ஒய்ஃப் சக்குபாய் மார்க்கெட் மேலே தேங்காய் வாங்க போயிருக்கு. அங்க தேங்காய் வாங்கும், வீட்டுக்குள்ளே வைக்கும், வீடு வெடிக்கும், தங்க உருகும், வெள்ளி தருகும். ஹரி பகவான், ஹரி பகவான், ஹரி பகவான்.
அரே அல்லா.
தேங்காய்க்குள் பாம், அதாவது வெடிகுண்டு இருப்பதால் யாரும் தேங்காய் உடைக்க வேண்டாம். வெடிகுண்டு சோதனை முடிந்த பிறகு நாங்களே அறிவிக்கிறோம். அதுவரை யாரும் தேங்காய் உடைக்க வேண்டாம்.
ஏங்க அங்க என்ன ஒரே கூட்டமா இருக்கு?
யாரோ தேங்காயில பாம்பு வச்சுட்டாங்களாம்.
ஓஹோ,
மெதுவாவை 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 மெதுவாவை. போர்ட படிக்கல போயா.
முருகா
வந்துட்டியா? உனக்கு வெளியில இருக்க பிடிக்காத.
உங்களுக்கு வெளியில வர பிடிக்காத.
உனக்கு வாய் திமிரு அதிகம்.
எனக்கா?
வாண்ணே, என்ன செஞ்சுட்டு இப்ப உள்ள வர?
தேங்காயில பாம் இருக்குன்னு ஒரு புரளியை கிளப்பி விட்டேன். திடீர்னு தேங்காய் விலையெல்லாம் சரிஞ்சு போச்சு. தேங்காய் கடைக்காரங்க எல்லாம் ஒன்னா சேர்ந்து லட்ச ரூபாய் என்கிட்ட நஷ்டீடு கேட்டாங்க. என்னால கொடுக்க முடியுமா? உள்ள வந்துட்டேன்.
ஆமா, நாட்டு நடப்பெல்லாம் எப்படி இருக்கு?
திருட்டு பயம் இல்லாம ஜனங்க எல்லாம் நிம்மதியா இருக்காங்க.
அது எப்படி திருட்டு பயம் எல்லாம் போச்சு?
நீ உள்ள வந்துட்டல்ல, தண்ணிய ஊத்துறா. ஏங்க இது என்ன விலை?
நீங்களா பார்த்து ஒரு விலை போட்டு கொடுங்க.
ஏன் உங்களுக்கு விலை சொல்ல தெரியாதா?
தெரியாது.
அது சரி, நீங்க வாங்கிட்டா தானே உங்களுக்கு விலை தெரியும். இது எங்க வீட்டு பாத்திரம், எனக்கெல்லாம் விலை தெரியும்.
என்ன உங்க வீட்டு பாத்திரமா? அண்ணே அடிக்காதீங்க, அடிக்காதீங்க.
கடுவாயா அடுப்புவாயா, ஓடி போய்.
இங்க பாருடா, நானும் உங்க அம்மாவும் போக முடியாத கோயிலுக்கெல்லாம் கடன் வாங்கி செலவு பண்ணி போயிட்டு வந்து உன்னை பெத்தோம். கடன் தொல்லை தாங்க முடியாம உங்க அம்மா பூவோடவும் பொட்டோடவும் போய் சேர்ந்துட்டா.
எங்க அம்மா எப்பவுமே மானஸ்தி, கடன் தொல்லையெல்லாம் தாங்க மாட்டாங்க.
அப்ப உங்க அப்பா மானம் இல்லாதவன் உயிரோட இருக்கிறேன் இல்ல? இங்க பாருடா, எங்க இனம் இருக்க அது கவரிமான இனம். அது ஒரு முடி உதிர்ந்தாலும் உயிரோட இருக்காது, செத்து போகும்.
நீ கவரிமான் எனமா? நைனா கொஞ்சம் குனி. தலைய பாரு, காஞ்சிபுரம் மைதானம் மாதிரி. ஒரு முடிக்கு ஒரு தடவை நீ செத்திருந்தாலும் இந்நேரம் எத்தனையோ தடவை செத்திருக்கணுமே நைனா.
ஏன்னா டேய், நீ எனக்கு புள்ளையா பிறந்து என்னடா செஞ்சிருக்க?
நாடு இருக்கிற நிலைமையில உன்னை எவையா புள்ள பெத்துக்க சொன்னது? அதுவும் ஒன்னா ரெண்டா, அஞ்சும் பொண்ணு, அதுக்கப்புறம் ஆறாவதா நானு. தேவையா?
எனக்கு ஒரு ஆண் வாரிசு வேணுங்கிறதுக்காக உன்னை தவமா தவம் இருந்து பெத்தண்டா.
ஆமா, இவர் பெரிய தசரத சக்கரவர்த்தி, தவம் இருந்து ராமச்சந்திர மூர்த்தியை பெத்து எடுத்துட்டாரு. நானும் வில்லை அம்பி தோல்ல மாட்டிட்டு காட்டுக்குள்ள போக வேண்டியதுதான். வாரிசு வேணும் வாரிசு வேணும்னு சொல்லி இந்த நைனாக்கெல்லாம் சேர்ந்து நாட்டுல நிக்கிறதுக்கு இடம் இல்லாம கூட பிள்ளைகளை பெத்து போட்டீங்களே நைனா. என்ன அழுகிறியா? இப்ப அழுது என்ன பண்றது? இந்த அழுகைய ஒவ்வொரு நைனாவும் கல்யாணத்துக்கு முன்னால அழுதுருக்கணும். அட்லீஸ்ட் புள்ள பெத்துக்கிறதுக்கு முன்னாலேயாச்சும் அழுதுருக்கணும் நைனா.
ஏய், உனக்கு எனக்கு இவ்வளவு தூரம் ஆனதுக்கு அப்புறம் நீ எனக்கு புள்ளையும் இல்ல, நான் உனக்கு அப்பனும் இல்ல. போடா வெளியே.
ஐயலக்கா ஐ ஐயா ஐ ஐயா ஐ ஐயா.
அதை ஏன்டா உதைக்கிற?
உங்க இஷ்டத்துக்கு புள்ளைய பெத்துக்குவீங்க. உங்களுக்கு வெறுப்பு வரும் போதெல்லாம் நான் உனக்கு அப்ப இல்ல போடா வெளியேம்பீங்க. அப்புறம் இந்த புள்ளைய நாடு காப்பாத்தணும். ஏன்னா எவன் புள்ள பெத்து போட்டாலும் காப்பாத்துறதுக்கு இழிச்சவா நாடு பாரு.
உன்னை புள்ளைய பெத்ததுக்கு நான் தூக்க மாட்டிட்டு தொங்கணும்டா.
உனக்கு புள்ளையா பிறந்ததுக்கு நான் தான் தூக்கு மாட்டிட்டு தொங்கணும்.
சொல்லாத, செய்.
ஏண்டா மடையா, இது அவசியமா? வேலை இல்லாம என்னமோ பண்ண மாதிரி அங்க என்னடா பண்ணிட்டு இருக்க?
மிச்சம் பெயிண்ட் இருந்தது, ஏன் சும்மா வைப்பானு உத்தரத்துக்கு அடிச்சிட்டு இருக்கேன்.
தப்புன்னு சொல்லலடா, தூக்கு மாட்டிக்கிட்டு தொங்கி சத்தம் கேக்குற மாதிரி இருக்கு.
தூக்கு மாட்டிட்டா ரத்தம் கக்காது நைனா, நாக்கு நீன்றும் கண்ணு ரெண்டு வெளியே வந்துரும்.
அப்படியா? நான் பார்த்தது இல்லடா. எங்க மாட்டிக்க?
நான் ஏன் தூக்கு மாட்டிக்கணும்? 3 மாசத்துக்குள்ள எப்படி எப்படி ஆகும்னு நினைச்சானுங்க. இப்போ கதையே மாறி போச்சு. அவனுங்களை மாட்டிக்க சொல்லு.
டேய், அவங்களையெல்லாம் இழுத்து விதண்டாவாதம் பேசாதடா. இறங்கி வந்து நேரா கோயிலுக்கு போய் ஒரு வழியை காட்டுன்னு வேண்டிக்க போ.
நமஸ்காரம் சாமி. இந்த கோவிலுக்கு செலவெல்லாம் யார் கவனிச்சுக்கிறாங்க?
ஏதோ ஆண்டவன் மேல பாரத்தை போட்டு நான் தான் செய்யறேன்.
பணம்
அது ஜனங்க காணிக்கையா கொண்டுகிட்டு வந்து உண்டியல்ல போடுறாங்க.
அப்போ உண்டியில நீங்களே தான் உடைச்சு செலவு காசு எடுத்துக்கிறீங்களா?
ஆமா,
நீங்களே உடைக்கிறதுக்கு எதுக்கு உண்டியில சீல் வச்சிருக்கீங்க?
வேற யாராவது உடைச்சிட கூடாது பாரு.
சாப்பாட்டுக்கு என்ன பண்றீங்க?
இதுல இருந்தா எடுத்து வைத்த கழுவிக்கிறேன்.
உண்டியில என்ன கார்பரேஷன் பைப்பா?
இந்த பூவும் புஷ்பமும் வாங்கினது போக
இரு, பூவும் புஷ்பம்மா ரெண்டும் வேற வேறயா? சரி, மிச்சத்தை என்ன பண்றீங்க?
என்ன மிச்சம் இருக்க போகுது? ஏதோ இருக்கிற மிச்சத்தை வச்சு அசோக் நகர்ல ஒரு வீடு வாங்கியிருக்கேன்.
Next, next, come on, you move.
Mala, நான் ஜெயிலுக்கு போறேமா. ஜெயிலுக்கு போறேன்னு சொல்றேன்ல.
என்னப்பா நீங்க எப்ப பார்த்தாலும் இப்படியா சொல்லிட்டு போறீங்க? நீங்க ஜெயில வார்டனா இருக்கிறது சரி, அதுக்காக இப்படியா? டியூட்டிக்கு போயிட்டேன்னு சொல்லுங்கப்பா.
சென்டிமெண்டா
அப்பா, நம்ம மேல வீதி புளிய மரத்தடியில ஒரு சாமியார் வந்திருக்காராம். ரொம்ப சக்தி உள்ளவராம். நம்ம நினைச்சத உடனே நடத்தி வைக்கிறாராம்.
பிராடு கிராடு இல்லாம நல்ல மாப்பிள்ளையா கிடைக்கணும்னு உண்டியல்ல காசு போட்டு வேண்டிக்கம்மா. புது சாமி தான் கண்ணை திறக்கணும்.
சாமி, நான் நினைச்சதெல்லாம் நடக்குமா?
நான் நினைச்சதே நடக்கும் போது நீ நினைச்சது நடக்காதா?
நான் நினைச்சதெல்லாம் நடக்கணும்னு என்ன ஆசீர்வாதம் பண்ணுங்க சாமி.
கூட பிறந்தவங்க பரவாயில்ல, உங்க அப்பா இந்த நாட்டை உணர்ந்தவன், அளவோட பெற்றிருக்கான்.
யாரும் இல்ல, நான் மட்டும்தான்.
இன்னும் இருக்கான்னா
இருக்காரு சாமி, நான் தான் அவருக்கு பாரமா இருந்துகிட்டு இருக்கேன்.
கவலைப்படாத, உங்க அப்பாவோட பாரம் கூடிய சீக்கிரம் குறையும். பொண்ணு எங்க இருக்கிறது?
தேனாம்பேட்டை.
இனிமே நீ இங்க வர வேண்டியதில்லை. அங்கேயே ஒரு பிரான்ச் ஓபன் பண்றேன், நீ அங்கேயே சாமி கும்பிட்டுக்க.
சரி, நான் வரேன் சாமி.
இது உண்டியல் தான், இதுலயே போட்டுருங்க. Thanks.
ஏ, இப்படி சில்லற பணக்காரன் ஆயிட்டியாடா? ஏண்டா
5 பைசா 10 பைசாலாம் நீ பொறுக்கு நைனா, நோட்டெல்லாம் நான் எடுக்கிறேன்.
அப்படியா மகனே? இப்படி தரம் பிரிச்சு என்ற அளவுக்கு எங்கடா சம்பாரிச்ச? ஆகா,
கண்ணு போடாத நைனா. நீ எல்லாம் என்னை எப்படி திட்டின? கடவுள்னு ஒருத்தன் இல்ல, அவன் கண்ணை திறந்துட்டா இப்ப சம்பாதிக்கிறேன்.
சம்பாதிப்படா. கடவுள் கண்ணை திறந்தா நீ உண்டியல திறந்துட்ட.
சார், என் பையன் என்ன சார் தப்பு பண்ணா?
அவன் அவன வீட்டுக்கு வீடு மரம் வைங்கடான்னா மரத்துக்கு மரம் உண்டியலடா வைக்கிறீங்க.
பெரிய கோயிலா கட்டி பெரிய உண்டியல் வச்சு சம்பாரிச்சா விட்டுருவீங்க. ஏதோ என்ன மாதிரி உள்ளவ சின்ன கோயிலை கட்டி மரத்தடியில சின்ன உண்டியலா வச்சா புடிச்சிருவீங்க.
டேய் எந்திரா.
ஐயா, இந்த சம்பாத்தியத்தில நைனாவும் சாப்பிட்டு இருக்காரு, அவரே புடிங்க.
உண்டியல் வச்சது நீ தானடா?
அடா பாவி புள்ளையாடா, நீ எப்பவோ வைக்க வேண்டிய கொள்ளிய இப்பவே வைக்கிறியாடா?
ஐயா, சில்லறை வேண்டாம்,
சும்மா தொட்டு பார்த்தேன்.
உண்டியல் கைய கால ஒழுங்கா வச்சுக்கிட்டு உள்ள இரு. இந்த மாதிரி சில்லற கைதிங்களுக்கு கதவு திறந்து விடுறது எனக்கே கேவலமா இருக்கு.
உன்ன மாதிரி வாடகை கூட வர்றது எனக்கு கேவலமா இருக்கு.
விட்டா உள்ளே உண்டியல் வச்சிருவீங்களே.
கோவிச்சுக்காதீங்க சாமி, இவ்வளவு சீக்கிரமா நீங்களும் உள்ள வருவீங்க நான் எதிர்பார்க்கல.
அது சரிடா, என்ன பார்த்து ஐடியாஸ் பண்ண சரி. ஒரு மரத்தடியில உட்கார்ந்து உண்டியல் வசூல் பண்றது, ஒன்னு நேரம் மரத்துக்கு மரம் உண்டியல வச்சு வசூல் பண்ண சொன்னது கல்லு பானை மாதிரி.
நீங்க அசோக் நகர்ல வீடு வாங்குனீங்க, நான் அண்ணா நகர்ல வாங்க வேண்டாமா?
ரெண்டு பேரும் மாமியா வீட்டுக்கு வந்துட்டோமே.
கவலைப்படாதீங்க, இத வச்சே இங்கேயும் வசூல் பண்ணிடுவோம்.
என்று கனியும் இந்த சுதந்திர தாகம். அண்ணே, என்ன செஞ்சுட்டு உள்ள வர?
ஏன் சொன்னா விடுதலை வாங்கி கொடுத்துருவியா? முதல்ல நீ வெளியில போறதுக்கு வழிய பாருடா. நீ என்ன செஞ்சுட்டு வந்த?
இல்ல டிமாண்டு எட்டனா நானே அடிச்சேன்.
எட்டனாவுக்கெல்லாம் ஒரு ஜெயிலு, குறுக்க 4-5 கம்பி, உனக்கு காவல் காக்கிறதுக்கு 2 போலீஸ், 800 800 ரூபாய் சம்பளம். கட்டுப்படி ஆக மாட்டா சர்க்காருக்கு. எந்த ஊர்ரா?
கோயம்புத்தூர்ண்ணே.
ஊர் பேரையே கெடுத்திருக்கான். கோயம்புத்தூர்ல பிறந்துட்டு எட்டனாவாட அடிக்கிறது, 50-100 அடிச்சா என்னடா தரித்திரம் புடிச்சவன.
Paper demand.
நீங்க என்ன செஞ்சுட்டு உள்ள வந்தீங்க?
சிவன் கோயில் லிங்கத்தை திருடிட்டு ஜம்ப் பண்ணி செவரேறி குதிச்சாரு அப்படின்னு பத்திரிகையில செய்தி வந்தது இல்ல, அது இவர்தான்.
ஆமா, இவர் பேரு
ஜம்ப் லிங்கம்.
எத்தனை மாசம்?
9 மாசம்.
உங்க சம்சாரத்துக்கு கேட்கல, உங்களுக்கு கேக்குறேன்.
எனக்கும் 9 மாசம் தான்.
மாச கணக்குல ஜெயில இருக்கிறதுக்கு வருத்தப்படாதீங்க. நம்ம நாட்டு தலைவர்கள்லாம் வருஷ கணக்குல ஜெயில இருந்திருக்காங்க.
டேய், இந்த ஒண்ணு வருது பாத்தியா, மூங்கி தப்பில ட்ரெஸ் மாட்டிக்கிட்டு. ஏண்டா நம்ம தான் தப்பு பண்ணிட்டு உள்ள வந்திருக்கிறோம், இவர் ஒண்ணுமே பண்ணாம உள்ள இருக்காரு.
எலும்ப எண்ணிடுவேன்.
எங்க என்னங்க பாக்கலாம்.
நீங்க எலும்பு என்னங்க, நாங்க கம்பி என்றோம்.
இருக்கிறது 7 கம்பி, அது எத்தனை நாளைக்கு என்றது? ஏன்டா பல்லு வலியா?
நீங்க அறிவு கொழுந்துனே.
கிள்ளி வாயில போட்டுக்க. வாயில எவனோ அடுப்பத்த வச்சிருக்கான். வார்டன் சார், இவர் உடல் இருக்கிற நிலைமையை பார்த்தா இன்னும் 8 நாள்ல சொல்லாம கம்பி வழியா வெளியே வந்துருவார். இவரை மட்டும் ஜல்லடை போட்ட கதவுல அடைங்க.
நீங்க எங்களுக்கு புத்தி சொல்றீங்களோ? விலகிய யாரையாவது புல்லு புடுங்க சொன்னா கிணறு தோன்றது.
என்ன வெளியே போயா?